நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் வந்து நான்கு மாடுகள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். மொத்தம் வந்து நான்கு சினை மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடுகள் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டுமே வந்து நல்ல தரமான மாடுகள்ங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு பல்லு போட்டிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுகளாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து கறவை வந்து டாப்பாக கறக்கூடிய மாடுகள்ங்க. ஈஸியாக பதினேழுலேருந்து ஒரு பதினெட்டு லிட்ரு ஈஸியாக கறக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல முறையாக கவனித்தா இருபது லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுகள்ங்க. அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள், ஹெச்எப்பில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள், மாடு வந்து பல்லு பாக்கியில் இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து மாடு தாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மடி கூச்சமெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நல்ல காம்பு வரிசைங்க. நல்ல பேட்ச் அமைப்பு கொண்ட அவ்வாறு பல்ல இரண்டாம் ஈத்து மாடுகள்ங்க. அடுத்ததாக வந்து இன்னும் இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயிலுமே உங்களுக்கு சொல்லிடுறேங்க. பின்வரும் வீடியோக்களில் உங்களுக்கு இணைச்சிக்கிறேங்க. அதோட டீட்டெயில் பார்த்துட்டிங்கன்னா ஒன்று வந்து தலையீத்து மாடுங்க, ரெண்டு பல்லு இருக்குதுங்க. அடுத்தது வந்து ஆறு பல்ல இரண்டாம் ஈத்து மாடுகளாக இருக்குதுங்க. மாடுகள் அனைத்துமே வந்து ஹெச்எப்பில் சேரக்கூடிய மாடுகள்ங்க. நல்ல குவாலிட்டியான மாடுகள்ங்க. சுழி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து எந்த குறையுமே கிடையாதுங்க. நல்ல ஒரு மடியால் சுத்தமுள்ள மாடுகள்ங்க. கன்று போடுறதுக்கு அனைத்து மாடுகளுமே வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து விசிட் பண்ணி உங்களுக்கு எந்த மாடு பிடித்திருக்குதோ நீங்கள் பேசி வாங்கிக்கலாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நான்கு மாடுகளுமே வந்து நல்லா ஹெச்எப்பில் சேரக்கூடிய மாடுகள்ங்க. அனைத்துமே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலாங்க. மாடுகள் அனைத்துமே வந்து சுழி தெளிவாக இருக்குதுங்க. வண்டி வாகன வசதி வந்து மாட்டுக்கார் தரப்புலேருந்தே செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களே வந்து உங்களுக்கு சேஃபாக டெலிவரியும் கூட பண்ணி கொடுத்துருவாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் உடைய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.